இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா தாம்பரம் போய் கன்னியாகுமரி போக போகிறோம். By Kanyakumari express. So escalator வழியாக தான் போக போகிறோம். வழியாக வந்தாச்சு. ஸோ இப்போ இந்த சைட்லேருந்து இங்கே கிராஸ் பண்ணி தான் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் போக போகிறோம். நம்ம போக வேண்டியது இப்படி, ரைட், சாரி, இப்படி. ஸோ நெக்ஸ்ட் இந்த சைடு கிராஸ் பண்ணி இந்த எக்ஸ்லேட்டர் வழியாக போக போகிறோம். இந்த சைடு கிராஸ் பண்ணி இந்த எக்ஸ்லேட்டர் வழியாக, ஸோ அங்கேருந்து இந்த சைடு. ஸோ சவுத் சைடு போகிற எல்லா பஸ்ஸஸும் நிற்கிது. கடைகள், திருச்சி பஸ் நிற்கிது, லைக் சின்ன சின்ன வாட்ச் கடை, பெல்ட்டு, டீ கடை. என்ன ஒரே நாய்ஸாக இருக்குது, அதான் ஒரு பெரிய பிரச்சனை.
இல்ல இல்ல சதா.
ஸோ கேட்டுக்குள்ளே என்ட்ராயாச்சு. ஸோ மேலே எக்ஸ்கலேட்டர் வழியாக இப்படியும் போய் பிளாட்ஃபார்ம் ரீச் பண்ணலாம். Tambaram railway station. So நான் இங்கே எடுத்துக்கலாம். ஏடிஎம் இந்தியன் பேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Food track. So next உள்ள என்ட்ராக போகிறோம். நம்ம ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா 5:45 evening. So platform நம்ம செக் பண்ணணும். யா, oh my god, platform நம்ம வந்து 8 போட்டிருந்தாங்க. பட் இப்போ 7க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 12633 அதான் போக போகிறோம். ஸோ பிளாட்ஃபார்ம் நம்பர் 7 தேடுவோம். So local trains சாரி, இப்படி போகணும். Platform number 7, platform number 7. இப்படி வந்தால் இப்படி வந்துடலாம் போல்.
660555 தாம்பரம் விழுப்புரம் மெமு பேசஞ்சர் வழி செங்கல்பட்டு மேல்மருவத்தூர் 18 மணி 5 நிமிடங்களுக்கு நடைமேடை 3 இருந்து புறப்படும். யாத்ரிகள்
லெஃப்ட் சைட் கட் பண்ணால் பிளாட்ஃபார்ம் 7 அண்ட் 8. இதுதான் நம்ம போக வேண்டிய பிளாட்ஃபார்ம். ஸோ ட்ரெயினில் திருட்டுத்தனமாக ட்ராவல் பண்ணால் இதான் ஃபைன். சாரி, திருட்டுத்தனமாக இல்லை, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் இல்லாமல் வந்தீங்கன்னா. I think platform number 7 இதுதான். யா, ஆல்ரெடி வேற ஒரு ட்ரெயின் இருக்குது, சார்மினார் எக்ஸ்பிரஸ். பிளாட்ஃபார்ம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 7க்கும் 8க்கும் கொஞ்சம் பெரிய லெவலில் இது பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இங்கே ட்ராக் இருந்த இடம் இந்த இடம் எல்லாம். ஸோ இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. அதனால தான் கொஞ்ச நாள் டிலே பண்ணி விட்டுருந்தாங்க. அப்புறம் ட்ரெயின்லாம் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணாமல் விட்டுருந்தாங்க. ஸோ முன்னாடி நடைமேடை 8ல் இருக்கும், இப்போ 7ல் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம டிக்கெட் இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. லைக் ஆர்ஏசியில் தான் இருக்குது. லைக் பார்ஷியலி கன்ஃபார்ம்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதான்ட்டு. ஸோ இதுலேயே ஆர்ஏசிலே நம்ம இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். சாரி, கேபிள் காரில் battery car facility. So battery car facility இருக்குது. ஸோ முடியாதவங்க இதில் போகலாம். நம்ம கோச் பொசிஷன் பார்த்தீங்கன்னா platform number 9, waiting for train, but 7th பிளாட்ஃபார்மில். So train வருது. இன்னும் ஃபியூ மினிட்ஸில் வந்து நம்ம ட்ரெயின் ஏற போகிறோம். ஓகே, ஸோ பிளாட்ஃபார்மில் கரெக்டாக தான் நிற்கிறோம்னு நினைக்கிறேன், கோச் பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி. ரொம்ப ஸ்பீடாக வந்த ட்ரெயின் ஸ்டாப் பண்ணுறதுக்கு அங்கேயே பிரேக் போட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் ஸ்லோவாக கரெக்டான இடத்துல வந்து நிற்கும் போது. It's coming.
So S1, S2, S3, 4, 5, 6. Next.
அவனை மட்டும் மாலை கேட்டு சொல்லுவார்.
RAC தான் இருக்குது. ஸோ பார்ப்போம். S71 தேடுவோம் தேடுவோம் தேடுவோம். 32, 40, 6, 64, next 71. So okay, ட்ரெயினில் உட்காந்தாச்சு. ஸோ ட்ரெயின் மூவ் ஆகுது. ஸோ செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகுது. அதுக்கு பின்னாடி வந்து அதோட ஏரியோட அழகு செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. தான் செங்கல்பட்டு ஏரி. ஸோ செங்கல்பட்டில் 20 ரூபாய்க்கு சுண்டல் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ செங்கல்பட்டுலேருந்து கிளம்பிருச்சு வண்டி. செங்கல்பட்டுக்கு ஒரு பாய் பாய். மேல்மருவத்தூர். ஸோ ட்ரெயின் கிளம்பிடுச்சு. திண்டிவனம். ஸோ ட்ரெயின் கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டேஷன் விழுப்புரம் ஜங்ஷன் வந்துருக்கோம். Okay, time now. Time 7:52.
देखता हूँ, अगर मैं जंक्शन की साइड से आऊँगा तो हो सकता है।
Okay. So Virudhachalam.
से होकर कन्याकुमारी तक जाने वाली Kanyakumari express.
Time around கரெக்டாக டைமுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். So 8:39.
2633 Kanyakumari express.
Okay, coach எம்டியாக தான் இருக்குது மேக்ஸிமம். எல்லாரும் பொங்கல் ஹாலிடேக்கு போனதுனால கோச் எம்டியாக இருக்குது. பட் ஆர்ஏசி இன்னும் இருக்கும். ஃபைனலாக சீட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சீட் நம்பர் 8 கொடுத்துருக்காங்க. ஸோ 8ன்னு ரொம்ப அப்பர் படுத்து கீழே உள்ள படுத்துக்கிட்டு இருக்காரு. So let's have Bye. So train Nagercoil station வந்தாச்சு. அரௌண்ட் டைம் இப்போது கரெக்ட் டைமுக்கு தான் வந்திருக்கு போல், 4:54 AM. So Nagercoil வந்தோடனே நிறைய பேசஞ்சர்ஸ் இறங்கிடுவாங்க. மெயின் ஜங்ஷனே பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் தான். ஸோ அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக கன்னியாகுமரி கேப் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இறங்கிடுவோம். மெயின் ஸ்டேஷன் மெயினாக வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு பேசஞ்சர்ஸ் எல்லோரும் இறங்குவாங்க. அதுக்கப்புறம் கன்னியாகுமரி கேப் எக்ஸ்பிரஸ் போயிடும். So this is Nagercoil junction. So train Nagercoil ஸ்டேஷன்லேருந்து கிளம்பியாச்சு. So Kanyakumari so Kanyakumari station reach ஆகிட்டோம். Time 5:16 AM. Okay. இந்த ஸ்டேஷனில் அவ்வளோ கூட்டம் இருக்காது. இங்கே மேக்ஸிமம் கன்னியாகுமரி பீச்சுக்கு வரவங்க மட்டும்தான் வந்துட்டு இங்கே இறங்குவாங்க. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு சன்ரைஸ் பார்க்க தான் போகிறோம். லைக் ஸோ எப்படி போகிறது ஐடியா இல்லாமல் இருக்குது. ஸோ பார்ப்போம்.
இந்த ட்ராக்கோட ஸ்டாப்பை வந்துட்டு இந்தியாவோட கடைசி ஸ்டாப்புன்னு சொல்லலாம், இல்லை இந்தியாவோட ஸ்டார்டிங் பாயிண்ட்னு சொல்லலாம். That's it. வந்துட்டோம். ஸோ வெளியே போயிட்டு நடந்தே தான் போக போகிறோம். ஆட்டோ நிறைய நிற்கும். பட் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான் Kanyakumari beach. Like 750 meters to 800 meters இருக்கும். ஸோ இப்போ நம்ம கூகுள் மேப்போட உதவியை நாட வேண்டியிருக்கும். ஸோ கன்னியாகுமரி ஆல்ரெடி நான் சர்ச் பண்ணி வச்சுருக்கேன் சன்ரைஸ் பாயிண்ட்டுன்ட்டு. ஸோ கரெக்டாக நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து, ரயில்வே ஸ்டேஷன் என்ட்ரன்ஸ்லேருந்து போக இதுதான். இதுவே ஸ்ட்ரைட்டாக தான் போகுது. Let's go. Sorry, ஆப்போசிட்டில் போயிட்டுருக்கோம். இன்னும் போகலாம் போல. ஸோ பை வாக்கு தான் நம்ம கூட போகிறோம். வாக் போவோம். ஸோ இது கரெக்டாக நடந்தால் 15 நிமிஷம் தான். ஸோ நிறைய ஆட்டோஸ் நிற்கும். பட் நடந்து போக ஆசைப்படுறவங்க பீச்சுக்கு நடந்து போக ஆசைப்படுற போகலாம். சில டைம் ஆட்டோ டிரைவர்களால் ஏமாற்றப்படுவீர்கள், சில பல ஆட்டோ டிரைவர்களால். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக போகலாம். பீச் ஒன்லி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். விடிய காலை 5 மணிக்கே வந்து ஜெகஜோதியாக இருக்கிறத பார்க்கலாம். Because எல்லாரும் வந்து maximum I think so sunrise பார்க்க தான் வராங்க போல். கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் இருக்குது. 5:15 போல் தான் வந்துடுறாங்க. பாருங்க, அரௌண்ட் டைம் இப்போ என்னன்னா 5:30 AM இருக்குது. கிட்டத்தட்ட ரீச் ஆக போகிறோம் நம்ம. இல்லை இல்லை, சாரி, இப்போ தான் கொஞ்சம் தூரம் வந்திருக்கோம். இங்கேருந்து ஒரு லெஃப்ட் எடுக்கணும் போல். யா.
ஸோ இந்த சர்ச் ரோடு வழியாக தான் போகணும் போல். இந்த சர்ச் ரோடு வழியாக தான் போகணும் போல். Shrine of Our Lady of Ransom. So Google map வழியாக போகிறோம். Shortcut seems. இந்த ரோடுக்குள்ளே என்ட்ரானதும் ரொம்ப அமைதியாக இருக்குது. லைக் குறுக்கு தெரு ரோடு மாதிரி இருக்குது. இந்த காற்றுக்கு நல்லா இருக்குது. ஸோ போகிற வழியிலே ஒரு சர்ச் ஆர்க் பார்த்தோம்ல. ஸோ அந்த சர்ச் இதுதான். This is ஒரு மாதா கோயில். மார்னிங் மாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சாட்டர்டே போகிற ரூட்டில் தான் அமைஞ்சிருக்கு. ஆட்டோ டிரைவர்ஸ் ஏதாவது ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணிக்கிருக்காங்க. இந்த கொடி மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1917ல் வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. இது திருப்பி ரெனோவேட் பண்ண 2077இல், சாரி. சர்ச்சை பார்த்துட்டோம், ஒன்று விசிட் பண்ணிட்டு போயிடலாம். ஓகே, ஸோ இங்கேருந்து இங்கே இருக்கோம். இங்கேருந்து இப்படி தான் போகணும் அடுத்து. ஸோ அதுக்கு முன்னாடி சர்ச்சில் போயிட்டு ப்ரேயரை போட்டு வந்துடலாம். ஓல்டு சர்ச் தான். இந்த கம்பியெல்லாம் பார்த்தா டோர்லாம் பார்க்கும்போது ரொம்ப பழசு மாதிரி தான் இருக்குது. ஸோ ஸ்ட்ரக்சர்ஸுமே அந்த காலத்தில் உள்ள ஸ்ட்ரக்சர்ஸ் மாதிரி தான் இருக்குது. அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. மார்னிங் மாஸ் பார்க்குறதுக்கு நிறைய பேர் வராங்க. இப்போ நம்ம சர்ச்லேருந்து அப்படியே ரைட் சைட் அலங்கார மாதா தெருவுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் போக போகிறோம். ரைட் சைடில் இப்படி ஒரு வழி இருக்குது. இங்கே சர்ச்லேருந்து அப்படியே லெஃப்ட்டு வரும்போது ஸோ கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம். சர்ச்சுக்கு நியர் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது பாருங்க. வாவ், எஸ், கடல் சவுண்டு கேட்குது பாருங்க. வாவ். ஸோ Kanyakumari Thiruvalluvar statue அழகாக கிளாஸ் பிரிட்ஜோடு நிற்கிது பாருங்க. சன்ரைஸ் வியூ பாயிண்ட்டுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இவ்வளோ ஏர்லியாக வந்திருக்கேன். நிறைய பேர் நிற்கிறாங்க. நான் மட்டும்தான் வந்திருக்கேன்னு பார்த்தா இதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு Saturday. Thiruvalluvar statue, early morning view. வந்துட்டோம் வியூ பாயிண்ட்டுக்கு. I think so perfect place. Early morning beach sound கேட்குறதே தனி ஸ்பெஷலுங்க. ஸோ இன்னைக்குள்ள சன்ரைஸ் டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 6:39 AM. Time இப்போ 5:49 ஆகுது. வெயிட் பண்ணுவோம். டீ வாங்கி அடிக்க போகிறோம். அண்ணா ஒரு டீ மட்டும்தாங்கண்ணா. எவ்வளவு? ஆ 15. சரி, 15 ரூபாய்க்கு ஒரு டீயை வாங்கிட்டோம். இந்த இடம்ன்றதுனால 15 ரூபா. ஸோ குடிச்சிட்டு அப்படியே திருவள்ளூரை ரசிப்போம். கடல் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கீழே இருந்துச்சு. இப்போ டைம் ஆக ஆக, மார்னிங் ஆக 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 கொஞ்சம் அலை வந்து மேலே வந்துக்கிட்டு இருக்கு. நேச்சர் லவர்ஸ் வந்து இதெல்லாம் வந்துட்டு மிஸ் பண்ணக்கூடாத ஒரு சில இடங்கள். ஸோ லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாம். அந்த சன்ரைஸோட வியூ அழகாக தெரியணுன்றதுக்காக இப்போவே க்ளவுட்ஸ் நம்மளால் பார்க்க முடியுது. லைக் 5:59. பியரில் நிறைய பேர் வந்துட்டு ஏறி நிற்கிறாங்க. Because அது அந்த எண்டு வரைக்கும் போகும், பார்த்தா தெரியும். ஸோ சன்ரைஸ் 7 AM தான் ஆரம்பிக்குது. மோர் 30 மினிட்ஸ், 30 கிடையாது, 29 மினிட்ஸ். 6:39 டைம் போட்டிருக்கு. விடிய விடிய அலை ரொம்ப பக்கம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப டீப்பில் இருந்துச்சு, அங்கே வர இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தா இங்கே வர வருது. ஸோ சன்ரைஸ் பார்க்குறதுக்கு எத்தனை மக்கள் கூட்டம் பாருங்க.
அதான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, கொஞ்சம் சீக்கிரம் போ மச்சான், இல்லாட்டி உன்னால் இடமே கிடைக்காதுன்ட்டு. அது என்னமோ உண்மையாக தான் இருக்குது. நான் அப்புறம் 5 ஓ கிளாக்கே வந்த, 5:13 5:25 மாதிரி வந்ததுனால எனக்கு கொஞ்சம் நிற்கவாது இடம் கிடைக்குது. இல்லாட்டி இடமே கிடைக்காது போல். அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. So time 6:17 AM. So time வந்து 6:30 AM. இன்னும் 9 நிமிஷத்தில் சூரியன் உதிக்கும்னு எதிர்பார்க்கலாம். 6:39 ஆயிடுச்சு. பட் இன்னும் சன்ரைஸ் ஆகலை. மேபி முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மணி 7 ஓ கிளாக் ஆயிடுச்சு. பட் இப்போ தான் லைட்டாக கதிர்கள் தெரியுது சூரியனோட. க்ளவுட்ஸ் மூடி வச்சிருக்கு பாருங்கள், பார்த்தாலே தெரியும். View point. Sunrise ஆயிடுச்சு. பட் ஆனால் வந்துட்டு மேகங்கள் வந்து சூழ்ந்துருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. ஸோ கிளம்புவோம். பட் இன்னைக்கு ஏமாற்றம் தான் எல்லாருக்குமே, சன்ரைஸை பார்க்க முடியலன்ட்டு. மேகங்கள் கவர் பண்ணியிருந்ததுனால ஒன்றுமே தெரியல. ஸோ ஒரு பீச்சுக்கு காலையில் இவ்வளோ கூட்டம்னா அது இங்கே தான் பார்க்க முடியும். ஃபுல்லாக பாருங்கள், எல்லாரும் சன்ரைஸ் பார்க்கறதுக்காக தான் மேக்ஸிமம் வந்திருப்பாங்க. பட் கதிரவன் ஏமாற்றி விட்டார். கன்னியாகுமரி பீச்சோட லைட் ஹவுஸ். டைம் பார்த்தீங்கன்னா காலைல 10 டு 1 மணி, அதுக்கப்புறம் 3 மணி டு 6 மணி. கன்னியாகுமரி பீச்சுக்குள்ள பஸ் ஸ்டாண்டு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவரோட பேரை வச்சுருக்காங்க பஸ் ஸ்டாண்டுக்கு. ஸோ உள்ள என்ட்ராகும். சென்னை, திருச்சி எல்லா இடத்துக்கும் பஸ்ஸஸ் இருக்குது. பட் நாகர்கோவில் டச் பண்ணிட்டு தான் போக முடியும்.